கொலை கொலை கொலை! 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 ஏய், மயக்கம் வந்துச்சு, தண்ணி எடுத்துன்னு வாடா.
ஐயோ அத்தா, என்னை விட்டு போய்விட்டியே ராஜா, அப்படிலாம் கணக்கு இல்லையே ராஜா. அத்தா, உங்களை ஆசை முகத்தை பார்க்க முடியாத பாவியாகி விட்டேனே அத்தா.
ஐயோ, என் மாமனார் செத்துட்டாரா? ஐயோ,
எட்டடுக்கு மாளிகையில் எட்டி வைத்த என் தலைவன் விட்டு விட்டு சென்றானடி, என்று வேறுபட்டு நின்றானடி, என்று வேறுபட்டு நின்றானடி.
ஓ மாமா,
எட்டடுக்கு மாளிகையில் எட்டி வைத்த என் தலைவன் விட்டு விட்டு சென்றாரடி, வேறுபட்டு சென்றாரடி, என்னை வேறுபட்டு சென்றாரடி.
தேரோடும் வாழ்வு என்று ஓடோடி வந்த என்னை போராட வைத்தானடி, கண்ணில் நீரோட விட்டானடி, கண்ணில் நீரோட விட்டானடி.
எட்டி வைத்த என் தலைவன் விட்டு விட்டு சென்றாரடி, என்னை பெருபட செய்தாரடி.
கையளவு உள்ள வைத்து கடல் போல் ஆசை வைத்து கையளவு உள்ள வைத்து கடல் போல் ஆசை வைத்து விளையாட சொன்னானடி, என்னை விளையாட சொன்னானடி, அவனே விளையாடி விட்டானடி.
எட்டடுக்கு மாளிகையில் எட்டி வைத்த என் தலைவன் விட்டு விட்டு சென்றாரடி, என்னை பெருபட செய்தாரடி.
காலங்க உள்ளவரை கன்னியர்கள் யார் என்று
காலங்க உள்ளவரை கன்னியர்கள் யாருக்கும் என்று காதல் வர வேண்டாமடி, எந்த கோலம் வர வேண்டாமடி, எந்த கோலம் வர வேண்டாமடி.
எட்டடுக்கு மாளிகையில் எட்டி வைத்த என் தலைவன் விட்டு விட்டு சென்றாரடி, என்னை வேறுபட செய்தாரடி, என்னை வேறுபட செய்தாரடி.
சாமி ராஜா, எனக்கு ஆறுதல் சொல்ல யாருங்க இருக்கிறாங்க?
அப்பா நம்மள விட்டு போயிட்டாரம்மா. அப்பா இந்த பாவிக்கு என்னப்பா சொல்லிட்டு போற? என்ன தன்னந்தனிமை தவி கூட்டு போறே அப்பா. இந்த பாவிக்கு யாரப்பா இருப்பாங்க? நான் யாரப்பா அப்பான்னு கூப்பிடுவேன் அப்பா?
ரெண்டு கட்ட விரல கட்டி வச்சு நீ கட்டில தூங்க, மரக்கட்டையில வேக போற அப்பா நீ போற, உன் தேரே நான் தூக்கி போறேன்.
அப்போ சாமிய மருமகளே,
ரெண்டு கட்ட விரல கட்டி வச்சு நீ கட்டில தூங்க, மரக்கட்டையில வேக போற அப்பா நீ போற, உன் தேரே நான் தூக்கி போறேன்.
ஆமா பாவி.
அம்மா
அப்பா ஊ மூச்சி நில்லி போனதுமே அம்மா கண்களிலே கண்ணீர் கோலந்தான்.
நீ மூச்சு நின்று போனதில்லை, மா கண்களிலே கண்ணீர் குழந்தான்.
ஏ கடவுள் எங்க வாழ்க்கையில எங்க குடும்பத்துக்கு தந்தே சோகந்தான். பூவும் இல்ல அம்மாவுக்கு பொட்டும் இல்ல, மஞ்சள் முகம் இல்லாம பூத்ததில்லை. அப்பா பாரு ஒரு தடவை மேலே போட்டாங்களே பட்டு போடவ போற ஊர்கோலம் போற போகும்போதே என்ன கொண்டு போற.
விட்டுட்டீங்களா அடியா? விட்டுட்டீங்களா அடியா? ஓ அக்கா, ஐயோ விட்டுட்டீங்களா அடி பாய்வோ. ஓடியா, ஐயோ விட்டுட்டாங்களா அடி பாய்வோ.
அப்ப நீ உழைச்சே ரத்த நாளமெல்லாம் அப்பா உடம்பு புல்லா ஒடுங்கி போச்சப்பா.
ராஜா
நீ உடைச்ச ரத்த ஞானமெல்லாம் ஒடுங்கி போச்சப்பா.
ஓ உடம்பு சுடுகாட்டுல தான் உனக்கு இறுதி சடங்கு முடிஞ்சு போச்சப்பா. எங்க அப்பா எங்களை கஷ்டப்பட விட்டதில்லை, கோபம் வந்தா கூட யாரு இங்க திட்டினதில்லை. நீ ராஜா வாழ்க்கை வாழ்ந்த ஓ மனைவி மடியில மண்ணா சாஞ்சி போற ஊர்கோலம் போற போகும்போதே என்ன கொண்டு போற.
நீ கெட்டவரே.
இந்த பாவி மகளுக்கு என்னப்பா சொல்லிட்டு போற அப்பா? உன் மகளுக்கு என்னப்பா சொல்லிட்டு போறப்பா?
இளவரசி, ஐந்து ஐந்து முள்ள மாண்டவர்கள் மீண்டும் போவதே கிடையாது. ஐயோ
ஏய் பொடி பொடி அம்மா தூக்குறாங்களே தூக்குறாங்களே
ஐயோ மாமனார்
ஐயோ
தூக்குறாங்களே தூக்குறாங்களே. ராஜா தூக்குறாங்க. போய்டா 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 போய்டா. ராஜா என் துறைய போச்சு.
நான் எத்த நினைப்பனோ, நான் எத்த நினைப்பனோ.
நான் ஏறி வேலையில இருந்து ஓடியாந்து நடிய
என் சாமியா ஓ பருப்பு சீமானு சீமானு.
என்ன சீமா எப்படி விட்டீங்க?
ஆ
அந்த வேப்பமான் தானே மம்தி வச்சுட்டு வந்து என் சக்காத்தி அடிக்க போனாலோ.
என் மாமனார் இல்லாத இந்த பாவிக்கு யாருடா பக்கத்தானே?
ஆ அந்த சேன மாட்டுக்கு தண்ணி வச்சாங்களா?
ஆ
ஆ
முடியுமா?
அம்மா
நான் பாய எடுத்துக்கணும், நான் பாய எடுத்துக்கணும். நான் பக்கத்து வீடு போனாலும் என்னை பார்த்து சிரிக்கிறாளுங்கோ.
பதம் பார்த்து குத்துறாளுங்கோ.
நான் தலையாணி எடுத்துக்கினேன், நான் பிறந்த தாய் வீடு போனாலும் என்னை தாண்டி சொல்லு சொல்லுறாளுங்கோ, என்னை தள்ளிக்கணும்.
உன்னை தள்ளிக்கின்னு குத்துறாளுங்கோ.
தாய் விட்டு உன்னை யாரு இப்ப சொல்ல சொன்ன சொல்லு.
ஏண்டியா நான் சாவு வீட்டுல அழிவு மாடுகிறோம்.
அங்க போனா தான் ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் கார் வச்சு வர நேரத்துக்கு போவாங்க.
நான் கொடுமை கொடுமைனு, நான் கொடுமை கொடுமைனு,
அழுடி அக்கா கிட்டிங்கிறா பாரா.
நான் கொடுமை கொடுமை, நான் கோயிலுக்கு போய் நின்னா
உடல் தங்கு தராங்களாங்க.
சாவுடும் பார்க்காத
அந்த கோபுரம் இஞ்சியா என் தலை மேல வீசுதா.
தலைமையில வீஞ்சா வேற எங்கடி வீந்துச்சு?
டேய்
யாருன்னா அந்த அழிவு போல டீ குடிக்கிறான்.
ஓ ராணியம்மா, ஓ ராணி அம்மா, ராணி அம்மா, என் மாமனார் வாரி கொடுத்துருந்தா நின்னுங்க இருந்தேன்.
ஏம்மா கூப்பிடு ராணியம்மா. ஏம்மா அதிகமா நடிக்காதீ தேவடியா.
ஏய், நான் மாமனார் செத்துட்டாங்கன்னு துக்கத்துல இருக்கிறேன், பச்சை தண்ணி கூட குடிக்காம.
ஆமா ஆமா அப்போ உக்காந்துன்னு சா வீட்டுல எப்படி சால்ட்டு பிஸ்கெட்டு துண்ணா?
சைலன்ஸ் சைலன்ஸ்.
நானும் இருக்கிற கொடுமை நினைச்சு அழுகுறேன்.
ஆ
நீ என்னத்துக்கு நீ எப்படி அழுகுற?
என்ன எப்படி
சாவுக்கு வந்து எப்படி அழுவாங்க? செத்தவங்களை நினைச்சுதான் அவங்க இருந்து இருப்ப நினைச்சு அவங்க வாழ்ந்த வாழ்க்கை நினைச்சு அழுவாங்க.
ஆமா
நீ நான் மந்தி விட்டு வந்துட்டேன், ஏரி வெள்ள அட்டை போடாத வந்துட்டேன்.
ஏண்டியா நீங்க எப்படி போய் ஓய்ங்க சா வீட்டுல அழுவுறா?
ஏன் என்ன பண்றாளுங்க?
ஏமா சா வீட்டுல போய் அழுத்து கிடையாது.
ஆ ஆ
என் ராஜா என் துறைய போச்சு. ஏண்டியா ஏரி வேலை கையெழுத்து போட்டு நீ வந்தீங்க.
என்னடியா? இல்லடி, நான் போன சாவுக்கு வந்து போயிடலான்னு வந்துக்கிறேன்.
நீங்க ஏரி வேலை கூட போய் ஓய்ங்க செய்யத்து இல்லடி ஏரி வேலைய. அதுக்கு முன்னே காலைல காட்டி ஏந்த உடனே ஆம்பியாங்கார ஏந்தாங்க ஒன்றும் இல்லடியா. அதுக்கு முன்னே என்ன பண்ணுவாங்க, காலைல காட்டி ஆம்பியாங்கார ஏந்தானா சாப்பாடு போட்டு கொடுத்து வேலைக்கு அனுப்பிச்சிட்டு குழந்தைங்க ஸ்கூல் சாப்பாடு போட்டு அது குளிக்க வச்சு துணி மணிலாம் போட்டு அனுப்பிச்சு ஸ்கூல் போயிட்டு பத்து மணிக்கு ஏறி உள்ளே இறங்குவாடி அம்மா.
ஆமா ஆமா, அதுக்கு முன்னாடி பத்து மணிக்கு போவாங்க.
இப்போ அப்படி கிடையாது, ஆறு மணி தான் போட்டா தரலாம் போட்டா தூக்கி அந்த மூஞ்சி கழுத்து கிடையாது.
ஆ அவன் தானே கையெழுத்து போடுறான் பழகுது, எல்லாருக்கும் வாங்குறவா.
ஏம்மா த தலை வாரத்து கிடையாது.
ஆ
ஏன்னோன்னா ஆண்டாலும் போட்டோ எடுத்துட்டு ஆனா நின்று அங்கே போய் நிற்கிறது. அது மட்டும் கிடையாதா, அந்த போஸ்ட் கொடுக்கும்போது பார்க்கணுமா, ஒன்று கடப்பாறை புத்தினா ஒன்று பானை போச்சா. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து சிங்காச்சி எல்லாம் சிங்காச்சிக்கின்னு பத்து மணிக்கு ஏறி உள்ள இறங்குவாங்க. பத்து மணிக்கு இறங்குனானா ஆறு மணி நேரம் வேட்டை போட்டு போட்டு இருப்பாங்க. அரை பாண்டு மண்ணு தராது அதுல. அப்புறம் பத்து பேருக்கு ஒரு ஒரு குரூப் ஒன்று ஒன்று எடுத்துக்குது.
ஆ ஏஜென்ட்
ஏஜென்ட்டா எதுக்கிட்டான்?
ஏஜென்ட் டேய், சிவப்பு கலர் நைட்டு தான் ஏஜென்ட்டாடா.
ஏஜென்ட் ஆ ஏஜென்ட்.
ஓ ஏஜென்ட்டா அதான். பத்து மணிக்கு என்ன பண்ணாங்க, உக்காந்துங்கன்னு குரூப் குரூப்பாக கதை பேசுறது.
என்னடியா எப்படியா
மற்ற நகரில் உட்காந்துங்கன்னு, ஏண்டி கோயன்மா இவன் இல்லை இவன் அவளை வச்சுக்கிறாளாம், அவெல்லாம் அவன் இவனு வச்சுக்கிறாளாம், இதெல்லாம் சொல்கிறாள், இவன் எவனு வச்சுக்கிறான் அப்படின்னு உக்காந்து கதை பேசுறது.
என்னடியா? ஆமா ஆ ஆ
அப்புறம் என்ன பண்ணுவாங்க, உக்காந்து பேசினோட பரவாயில்ல, அவன் வாங்குற நூற்றி ஐம்பது ரூபா நூறு இரநூறுவா சம்பளத்துக்கா ஆம்பியா ஒரு நூறுரூவா பெட்ரோல் போடணும். எட்டு மவுன்னா எட்டாந்து ஒன்று, எட்டு மவுன்னா எட்டாந்து ஒன்று, எட்டு மவுன்னா எட்டாந்து ஒன்றா. கொஞ்ச நேரம் லேட்டாச்சுக்கலாம், ஆ வீட்டில் என்ன பிடிங்கிட்டா நான் தான் ஏழு வேலை செஞ்சுட்டு வந்தேன், வரது கிடையாதா அப்படின்னு சொல்றது. அவன் கவர்மெண்ட்ல பணம் போட்டால் தானே அந்த கவர்மெண்ட் பேங்க்கில் வந்து ஏறதுக்கா.
ஆ
சும்மா கார்டு எடுத்துமே சொறி சொறி பார்க்கறது, பணம் வந்துக்குதா பணம் வந்துக்குதா பணம் வந்துக்குதா, ஒன்றும் கிடையாது.
ஆனா வந்த படம் இல்லை. ஆ
அவன் தான் ஒரு வாரம் துட்டு ஒன்பது மாதம் கழிச்சு போடுறாங்களே, எங்கிட்டு போடுறான் அந்த கவர்மெண்ட்ல சொல்லு பாப்பா.
புள்ளா எனக்கு ஒரு ஆட்டம் போடு, நான் வரேன் நாளைக்கு.
ஆ போடி ஏறி வேலைக்கு தான் போடி.
நான் வரேன். எல்லார் குடும்பத்தையும் கலகலகலன்னு வாய வைக்கிறேன்.
ஹே ஹே ஆனது ஆகி போச்சா, சரி ஆனது ஆகி போச்சா, போய் குளிச்சுட்டா துணி மாத்தின்னு வரலாம். ஏந்து வா,
ஏன்னா இப்பதான் வரியா?
ஏந்து வாடி.
எங்க மாமனார் செத்துட்டாங்க, என்ன இப்பதான் வரியா?
எப்படியா சாப்பிட்டியோ மாத்த? ஐயோ ஐயோ உன்னையும் பிடிச்சிக்கோ உன்னையும் பிடிச்சிக்கோ. மாமனார் சத்தாரு, நீ எப்ப சாவுறா? அப்படி ஏந்து வா, போய் குளிச்சுட்டு துணி மாத்தின்னு வரலாம் வா. போ போ. ஐயோ படம் மாட்டி
தளபதியாரே, என் தந்தை உலகத்திற்கு குறையில்லாமல் சிறப்பான முறையில் ஆரோக்கியமாக தான் இருந்தார்.
இளவரசே, ஆ
ஆனால் என் தந்தை எப்படி இருந்தார் என்று எனக்கு ஒன்றுமே புரியவில்லை. ஒன்றுமே சத்யா,
இளவரசி, நடந்தது என்னவென்று அத்தனை எனக்கு தெரியும்.
உனக்கு தெரியுமா என்ன நடந்தது?
ஆமா, தந்தை தனிமையில் இருக்கிற நேரத்தில் தந்தைக்கு நான் தான் பால் எடுத்து சென்றேன்.
பிறகு
பாலை கொடுத்தது பாலை வாங்கி அருந்தினார். பாலை அருந்தி நிமிடமே மகளே சத்யா தொண்டை இருக்கிறது நெஞ்சு அடைக்கிறது மாறு அடைக்கிறது துடு துடுத்து உயிரை விட்டு விட்டார் ஐயா.
சத்யா, நீ கூறு வார்த்தை விசித்திரமாக இருக்கிறது. பாலை பருகினால் பசிதான் தீரும். ஆனால் நீ தந்தைக்கு கொடுத்த பாலை தந்தை வாங்கி பருகியுடன் மாரடை பிறந்து விட்டாரா?
ஆமா,
எனக்கு ஒன்றுமே புரியவில்லையே.
இளவரசே, உன் தந்தைக்கு சத்யா கொடுத்தது விஷப்பால்.
போர் நிறுத்துகள் தளபதியாரே. சத்யா யார்? ஏழ்மைக்குடியில் பிறந்தாலும் ஏன் தந்தை பெறாத மகளை எடுத்து வளர்ப்பாளர் வளர்த்து வந்தார். அப்படி இருக்கும் பொழுது சத்யா என் விஷப்பாலை கொடுக்க வேண்டும். வீண் பழி சுமத்தாதீர்கள் சத்யாவின் மீது.
இளவரசே, வேண்டுமானால் மீதம் இருக்கும் பாலை எடுத்து சோதித்து பாருங்கள், அப்போது தெரியும் யார் என்ன செய்தார் என்று.
அப்படியா? ஏய் முடியுமா?
மாமா
மீத மீத பாலை பரிசோதனைக்கு கொண்டு செல்.
இளவரசே, சத்யா உன் தந்தைக்கு கொடுத்தது விஷப்பால் என்று நான் உரைக்கிறேன்.
ஐயோ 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 சாமி சாமி சாமி, அந்த பாலை எதுவுமே ஊத்துனாங்க நாய்க்குட்டிக்கு, அது குடிச்சிட்டு துடி துடிக்கு செத்து போச்சு.
சத்திய ஒரு அப்படி என்றால் கொடுத்து சதேவதான்.
விஷப்பால் விஷப்பால் கலந்துருக்காங்க.
பன்னிரண்டு இறைவா உன் மாளிகையில் எத்தனையோ மணி விளக்கு, தலைவா உன் காலடியில் என் நம்பிக்கையின் ஒளி விளக்கு, நம்பிக்கையில் ஒளி விளக்கு.
இறைவா
ஆண்டவனே
பாதங்களை நான் கண்ணீரில் நீராட்டினேன். இந்த ஓர் உயிரை வாழ வைக்க இன்று உன்னிடம் கையேந்தினேன் முருகையா. இறைவா, பன்னிரண்டு கண்களிலே ஒன்றிரண்டு மறைந்தாலும்,
பன்னிரண்டு கண்களிலே ஒன்றிரண்டு மறைந்தாலும்,
பன்னிரண்டு கண்களிலே ஒன்றிரண்டு மறைந்தாலும் எண்ணிரண்டு கண்களிலும் இன்ப ஒளி உண்டாகும்.
இரண்டு கண்களிலும் இன்ப ஒளி உண்டாகும்.
உள்ளமதை உள்ளவரை அள்ளி தரும் நல்லவரை,
உள்ளமது உள்ளவரை அள்ளி தரும் எல்லாவரை
உள்ளமதில் உள்ளவரை அள்ளி தரும் நல்லவரை, விண்ணுலகமா என்றால் மண்ணுலகம் என்னாகும்?
ஆண்டவனே.
மேகங்கள் கண் கலங்கும், மின்னல் வந்து துடி துடிக்கும்.
மேகங்கள் கண் கலங்கும், மின்னல் வந்து துடி துடிக்கும், வானகமே உருகாதோ வள்ளல் முகம் பாராமல். உன்னுடனே வருகின்றே என் உயிரை தருகின்றே,
உன்னுடனே வருகின்றேன், என் உயிரை தருகின்றேன்.
உன்னுடனே வருகின்றே என் உயிரை தருகின்றே, மன்னன் உயிர் போகாமல் இறைவாணி ஆணையிடு, இறைவாணி ஆணையிடு, ஆணையிடு, இறைவா இறைவா இறைவா. ஆண்டவனே உன் பாதங்களை நான் கண்ணீரில் நீராட்டினே, இந்த ஓர் உயிரை வாழ வைக்க இன்று உன்னிடம் கையேந்தினே.
தளபதியாரே,
இளவரசி,
தளபதியாரே, இவன் நாட்டில் இருந்தால் எனக்கு விஷப்பாலை கொடுத்தாலும் கொடுத்து விடுவார்.
இளவரசி, உண்மை
ஆகினால் நாடு விட்டு நாடு கடத்துங்கள் இந்த சதிகாரி.
புறப்படு. சத்தியம், நான் யார் என்று தெரிகிறதா?
நாட்டின் தளபதி
அடி பாவி, நாட்டின் தளபதி. ஒரு நேரத்திலே குளக்கரைக்கு தண்ணீர் கொண்டு வர சென்றாய். அவ்விடத்தில் கழுத்த முகமுடியாக வந்தது யார் தெரியுமா?
யார் நீயா?
நானே.
கொடியவனே, சண்டாளா, சதிகாரா,
என்னடி? என்ன என்ன?
என் கற்பை சூறையாட வேண்டும் என்று வந்தவன் நீயா? அட படுபாவி, நான் உனக்கு என்ன பாவத்தை செய்து, உனக்கு என்ன துரோகத்தை செய்து?
ஒரு முத்தம் கேட்டேன்டி, ஒரே ஒரு முத்தம் கேட்டேன்.
அட பாவி, ஒரு முத்தத்திற்காக மொத்தமாக என் வாழ்க்கையை அழித்து விட்டாயாடா சண்டாளா.
பின்ன ஒரு முத்தம் கொடுத்திருந்தால் நீ இந்த நிலைமைக்கு வந்திருப்பாயா? உன்னை ராணி போல் பார்த்திருப்பேன். ஒரு முத்தம் கொடுக்க மறுத்து விட்டாய்.
ராணிதான் ஏந்து பிடிச்சாடா.
அடி பாவி, அங்கு ஓடி வந்து காப்பாற்ற இந்நாட்டு இளவரசன் உன்னை காப்பாற்றி அரண்மனைக்கு அழைத்து வந்தான். உனக்காக வேலை கேட்டான். வேலை இல்லை என்று சொன்னதற்காக மாபெரும் சபையிலே என்னை இட்டக்கால் செருப்பிற்கு சமம் என்று வைத்தான். அன்றே கட்டிய கங்கணம் இவர்களை விடவே கூடாது என்று. அடி பாவி, அது மட்டும் கிடையாது, நீ மூன்று மாத கர்ப்பவதியாக இருந்தாய்.
ஆமா.
ஏய், அந்த பாலிய விஷயம் கலக்க தோணது யார் தெரியுமா?
யார்?
நானே.
சண்டாளா? டேய்,
ஐயோ அம்மா, பாவி உயிரோடு எடுக்கிற பாவி. ஐயோ டேய்.
சத்யா, இனி நாட்டில் இருக்கவே கூடாது.
என்ன?
நாட்டில் இருந்தால் நான் அல்லவா மாட்டிக்கொள்வேன். உன்னை நாடு விட்டு நாடு கடத்துறேன்.